Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம ராகி சேமியா உப்புமா பார்க்கலாம். வானொலியை வந்து அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் ஆயில் சேர்க்கலாம். ஆயில் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி சேர்க்குறோம். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர சொல்ல வெங்காயம், 4 கீரின பச்சை மிளகாய், 2 வெங்காயம் போட்டால் போதும். அது கூட கேரட், கட் பண்ண பீன்ஸு சேர்க்கலாம். கேரட் பீன்ஸு வந்து போடணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. கிளறி வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சமாக ஸ்லோ பண்ணி அது கூட ராகி சேமியா சேர்த்து நல்லா கிளறோம். கிளறினதுக்கப்புறமா கொஞ்சமாக அதில் நெய் சேர்க்குறோம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தட்டை போட்டு மூடிடுறோம். 3 செகண்ட் ஆனதுக்கப்புறமா திறந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான ராகி சேமியா உப்புமா ரெடி. உங்களுக்கு நம்ம ஸ்நேகம் இல்லத்தோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் எதனா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.